இப்படி தான் ஒவ்வொரு சில்ட்ரன்ஸ் டேவுமே எனக்குள்ள ஒரு புயலை கிளப்பிட்டு போகும். இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா சொல்கிறேன், கதை தானே, அப்படியே பேசிக்கிட்டே போவோம். தண்ணி தாகமாக இருக்குது, கடையில் தண்ணி கிடைக்குமான்னு தெரியல. தண்ணி குடிச்சாதான் என்னால் இப்போ பேச முடியும். தண்ணி கிடைக்குமா? சில வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அப்போ 10ஆம் கிளாஸ் பாடம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் கேர்ள்ஸ் ஹாஸ்டலோட வார்டனும் கூட. கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வார்டனா நாங்கள் ஒரு 8 பேர் இருந்தோம். 8 பேரில் 6 பேர் சுழற்சி முறை. வருவாங்க, கல்யாணமாகும், போயிடுவாங்க, எல்லாமே நடக்கும். 2 பேர் பெர்மனண்ட். ஒருத்தி கோமா ஆஸ்துமா பேஷண்ட் ரொம்ப காலமாக, இன்னொருத்தி நான் தான். காலம் கடந்து கல்யாணம் ஆகலை, அதனால நாங்கள் 2 பேரும் நிரந்தர வார்டன். வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப காலமாக அதே 10ஆம் கிளாஸ், மாறாத அதே சிலபஸ், அதே செல் பிரிதல், அதே காந்தவியல், அதே பாடம், இப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு வாழ்க்கை. அதனால செக்கு மாடு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாழ்க்கை தான். சில டீச்சருக்கு கோவம் வரும் செக்கு மாடு வாழ்க்கைன்னா, ஆனால் உண்மை என்னன்னா அதான் வாழ்க்கை.
எப்பயேனும் சில நேரத்தில் நான் யோசிச்சது உண்டு, இந்த பாடம் எடுத்துமா இல்லையா இந்த கிளாஸுக்கு அப்படின்னு எனக்கே சந்தேகம். அவ்வளவு தூரம் ஊறி போன ஒன்றா இருந்திருக்கு. என்னைக்கேனும் நாம் உத்வேகம் வந்துடும். எப்போ சொல்லுங்க, இந்த பாடம் எடுக்கிறது என்னைக்கேனும் புதுசாக ப்ரஷ் பல்லு தேய்க்கிற மாதிரி தான். பல்லு தேய்க்கும் போது என்னைக்குன்னா புது ப்ரஷ் வாங்கினா, இல்லை பேஸ்ட்டு புதுசாக இருந்து முதல் முறை அந்த பேஸ்ட்டை போடும்போது கொஞ்சம் உற்சாகம் வரல, அவ்வளோதான் அந்த வாழ்க்கையில் இருக்கும். இப்படி ஒரு செக்குமாடு வாழ்க்கையில் இருந்த எனக்கு 10ஆம் கிளாஸில் பி செக்ஷனில் நான் ஒரு சாதாரண சயின்ஸ் டீச்சர். அப்படி தான் நான் வந்து அந்த கிளாஸில் இருந்தேன். எப்பவுமே டீச்சர்ஸ்க்கு கொஞ்சம் அழகாக இருக்கிற பசங்க டக்குன்னு மனசில் பதிஞ்சிருவாங்க. இல்லை கொஞ்சம் துருதுருனாச்சும் இருக்கும், கொஞ்சம் வாழாதான் பண்ணணும், அப்போ தான் மனசில் பதிவாங்கல்ல. ஆனால் அவ இருக்கால, அவ 4வது ரோல 3வதா உட்காந்துருந்தா. பார்க்க அவ்வளோ ஒன்றும் அழகா இல்லை. அவ பல்லு கொஞ்சம் துருத்திக்கிட்டு, தன்னோட முடி வந்து முகத்தில் விழறத பற்றின அக்கறை இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருந்தா. அவளை போயிட்டு எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்படி தான் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து குறை சொல்லி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கஷ்டம். ஆனால் நாமெல்லாம் இந்த லாக்டவுன்லேயே பார்த்துருப்போம், எப்படி துண்டை கட்டிட்டு பாடம் எடுக்கிறது, எப்படி பாடத்தில் சந்தேகத்தை கேட்க சொல்கிறது, இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்காக லேடிஸ் டீச்சர் எல்லாம் ரொம்ப சரி அப்படின்னு நான் சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்க கூடாது. எல்லா இடத்துலையும் எல்லா குப்பையும் இருக்கதா செய்யுது, சரியா? அப்போ நான் என்ன செஞ்சோம் அப்படின்னா, அன்னைக்கும் இப்படி தான் காந்தவியலை பற்றின பாடம் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் இப்படி போர்டுக்கா திரும்பி காந்தம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காந்தத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இப்படி எழுதிக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு குரல், மிஸ் என்ன? திரும்பி பார்த்து ஒரு வார்த்தை கேட்டேன், வாந்தி வருதா? இப்ப நினைச்சாலும் எவ்வளவு கேவலமா கேட்டிருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணும். அப்ப அவளை காப்பாத்துறதுக்காக கடைசி பெஞ்சில் ஒரு பாப்பா, ஏய் உட்கார் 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 அப்படின்னு சொன்னான். பக்கத்துல இருக்கால அவளும் காப்பாற்ற ட்ரை பண்ணா. ஏய் உட்காரடி அப்படின்னு அவளோட ஸ்கட்டை பிடிச்சி இழுத்தான். அவ உட்காரலையே. மிஸ் ஒரு டவுட் மிஸ். என்ன?
மிஸ், கையில் இருக்கிற அந்த காந்தத்தை ரெண்டா உடைச்சா என்னாகும் மிஸ்? எனக்கு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். இத்தனை வருஷத்துல யாரும் கேள்வி கேட்டதே இல்லை என்ன இப்படி ஒரு கேள்வி. ஆனால் ஒரு 2-3 செகண்டு தான் அப்படி தடுமாறி இருப்பேன். ஃபேக்ட்ஸை எல்லாம் ஓட்டி பார்த்தேன், மேக்னோட்டை ஃபேக்ட்ஸ் எல்லாம் ஓட்டி பார்த்ததும் பொறி தட்டிடுச்சு. வெட்டுனா என்ன கிடைக்கும்? 2 காந்தம் கிடைக்கும், உட்காரு அப்படின்னு. அவ இப்போ உட்காரல. திரும்ப மிஸ், அவ சிரிக்க ட்ரை பண்றா, ஆனா சிரிக்கல. அவ கஷ்டப்பட்டு சிரிச்சு மிஸ் திரும்ப என்ன, அந்த 2 காந்தத்தை நிறைய துண்டா வெட்டினா, அதாவது முடிவுறாய் எண்ணிக்கையில வெட்டினா அப்படின்னு கேட்டான். இப்ப நான் டக்குன்னு ஆன்சரை சொன்னேன், முடிவுறாய் எண்ணிக்கையில காந்தம் கிடைக்கும். நல்ல வேலை அந்த நேரம் பெல் அடிச்சிச்சு. அப்பாடா கிளாஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் போயிட்டேன். ஆக்சுவலாக இந்த ஃபேன் சுவிட்ச் எங்க இருக்கு?
சவுண்டு.
அதை இப்படிலாம் சொல்கிறாங்க.
தத்ரூபமா கதை சொல்றீங்க.
இல்லை இல்லை, கதைக்காக சொன்னேன், நான் ஃபேன் போட சொல்ல.
ஆ, சொல்லுங்க.
சொல்லுங்க. அப்ப என்ன ஆகுச்சு அப்படின்னா, ஆயிஷா கிளாஸ் ரூம்ல இருந்து நான் வெளியில வரேன். அவ பேர் ஆயிஷா. ஆயிஷா என் பின்னாடியே ஓடி வரா. எப்படி தெரியுமா? நிழலை போல ஓடி வரா. என்ன மிஸ், எனக்கு ஒரு டவுட் மிஸ். என்னம்மா, நான் அடுத்த கிளாஸுக்கு போக வேணாமா, நேரம் ஆகுது. இல்லை மிஸ், அந்த மேக்னெட் இருக்குல்ல, அதை சம தொலைவில் ஒரே நேர்கோட்டில் அடுக்குனா என்னாகும் மிஸ் அப்படின்னு கேட்டான். என்னோட இத்தனை வருஷம் 12 வருஷம் படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் யூஜி படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நான் வந்து பிஎட் பண்ணி படிச்சிருக்கேன். இத்தனை வருஷத்துல எனக்கு தோணாத கேள்விய 10வது படிக்கிற ஆயிஷா என்னை பார்த்து கேட்டுட்டா. உண்மையிலேயே ஏதாச்சும் சொல்லணும். பெரும்பாலும் என்ன மாதிரி டீச்சர் எப்பவுமே சொல்ற பதில் தான், எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கு. எப்படி எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கு. நானும் அதே பதில தான் சொன்னேன்.
ஆயிஷா, அப்படி ஒன்னோட ஒன்று ஒரே சம தொலைவில் வச்சா ஒன்றை ஒன்று விளக்கவும் செய்யாது, ஒன்றை ஒன்று ஈர்க்கவும் செய்யாது. அப்படி ஒரு நேர்கோட்டில் அந்த காந்தம் இருக்குன்னா இந்த பிரபஞ்சத்தில் பூமியையும் ஏன் ஒரு காந்தமாக இருக்கிற இந்த பிரபஞ்சம், இந்த பூமியையும் ஏன் நாம் அப்படி ஒரு விஷயமா பார்த்து அதை ஆராய்ச்சி செய்யக்கூடாது அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டான். இந்த செக்கு மாட்டுக்கு அந்த ஒரு சூடு போதுமா இருந்துச்சு. என்னை யாரோ சவுக்கால அடிச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அப்ப ஆயிஷா டக்குன்னு, நீ எங்கம்மா படிச்ச அப்படின்னு கேட்ட உடனே, மிஸ் இது தி ஃபேக்ட்ஸ் ஆஃப் மேக்னெட்ஸ் அப்படின்னு சொல்கிற கிங்ஸ்லி எழுதுன புக்குங்க மிஸ், இதை பாருங்க அப்படின்னு என்கிட்ட கொடுத்தான். நான் அந்த புக்கு கையில் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அன்னைக்கு நைட்டு நான் அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பித்த போது நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன். இந்த முழு புக்கையும் நான் வாசிக்கவே இல்லை. நான் வாசித்தது எல்லாமே ஆயிஷா அடிக்கோடு போட்டு இருந்ததையும் அவ குறிப்புகள் எழுதியிருந்த இடங்களையும் மட்டும்தான் நான் வாசித்தேன். அவ ஆயிஷாவா, அவ மனுஷியாவ, என்ன பிறவி அவ, என்ன பிறவி அவ? மறுநாள் காலையில நான் அவளை பார்க்கணும், அவளோட பேசணும் அப்படின்னு ரொம்ப துடிப்பா இருந்தேன். அன்னைக்கு மறுநாள் காலையில நான் ஸ்டாஃப் ரூம்ல போயிட்டு உட்கார்ந்தேன். அன்னைக்கு எனக்கு முத பாட வேலை ஃப்ரீ வேற. ஸ்டாஃப் ரூம்குள்ள போயிட்டு உட்கார்ந்தேன். ஸ்டாஃப் ரூம்குள்ள என்ன நடக்கும் தெரியும் தானே நமக்கு, வழக்கம் போலதான். ஏய், அந்த புடவை எப்படி இருந்துச்சு தெரியுமா, இந்த புடவை எப்படி இருந்துச்சு தெரியுமா, அந்த சினிமா எப்படி இருந்துச்சு தெரியுமா, இந்த எலிப்பல் இருக்கே அது என்ன பண்ணுச்சு தெரியுமா, அது பவுடரா போட்டுன்னு வந்துருச்சு, பிசாசு மாதிரி வந்துருந்துச்சு, அந்த குதிரைவால் இருக்கே அது என்ன பண்ணுச்சு தெரியுமா, இதே பேச்சு தான் என் காதுல விழுந்துச்சு. எனக்கு ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. அப்புறம் அந்த அருவருப்பை நான் ஃபீல் பண்ணது பிறகுதான் யோசிச்சேன், இவ்வளவு காலம் நேத்து வரைக்கும் கூட இதே ஸ்டாஃப் ரூம்ல தானே உட்கார்ந்துருந்தோம். ஆனா ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி என்னை இவ்வளோ தூரம் மாத்திருக்கு. நான் உட்கார்ந்துகிட்டே இருந்தேன். அப்பதான் சுகுணா ஓடி வந்தான். எப்படி தெரியுமா? ஏய், இன்னைக்கு நான் ஒரு கேஸை பிடிச்சிட்டேன் அப்படின்னா, ஏதோ விபச்சார வழக்குல கேஸை பிடிச்ச மாதிரி. இப்ப நான் என்ன பண்ணணும் தெரியுமா? ஆச்சரியம், என்னடி கேஸு அப்படின்னு கேட்கணும், அதான் அவளோட எதிர்பார்ப்பு. ஆனா இன்னைக்கு நான் அந்த மூட்ல இல்லையே, அதனால என்ன அப்படின்னு கேட்டேன். அவ சொன்னான், +1 மேக்ஸ் புக் திருத்திட்டே இருந்தேன்னா, திருத்திக்கிட்டே இருக்கேன். எல்லா நோட்லேயும் ஒரே கையெழுத்து. முதல்ல காப்பி அடிச்சிருப்பாளுங்களோ அப்படின்னு நினச்சிட்டேன். அது லாஜிக் சம், அவ்வளோ சுலபத்தில் போட்டுற முடியாது. ஆனால் எல்லாரும் போட்டிருக்காளுங்க, ஒரே கையெழுத்தில் வேற இருக்கு. ஒருத்திய கூப்பிட்டு ஒன்று கொடுத்து விசாரிச்சதும் உண்மையை கக்கிட்டா. என்னடி அப்படின்னா, ஒரு 10th standard பொண்ணு அந்த மேக்ஸை போட்டு கொடுத்துருக்கா எல்லாருக்கும். 10th standard பொண்ணுன்னு சொன்னதுமே என் இடத்துல இருந்து நான் எந்திரிச்சு நின்றுட்டேன். எனக்கு அது ஆயிஷாவா இருக்குமோ அப்படின்னு தோணிடுச்சு. ஆனால் அவ சரியா ஆயிஷா பேரை சொன்னான். அந்த பொண்ணு பேரு ஆயிஷாவும், ஏதோ அப்பா அம்மா இல்லையாம், அவங்க சித்தி தான் வளர்க்குறாங்களாம், அது கார்டியன் பொறுப்புல தான் இருக்கான். எவ்வளோ தைரியம் இருந்தா +1 பசங்களுக்கு 10th படிக்கிற பொண்ணு மேக்ஸ் போட்டு கொடுத்துருப்பா. HM கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், டிசி கொடுக்குற அளவுக்கு பேசிட்டு வந்திருக்கேன். நான் கேட்குறேன், இந்த டீச்சர்ஸுங்க ஏன் இப்படி இருக்காங்க? இது பள்ளிக்கூடமா இல்லை பலிக்கூடமா? நான் கேட்குறேன், இது பள்ளிக்கூடமா இல்லை பலிக்கூடமா? 10வது படிக்கிற பொண்ணு 11வது பொண்ணோட கணக்கு போடக்கூடாதா? அப்படி ஒரு அறிவாளியை நீங்க விடவே மாட்டீங்களா வாழ? ஆனா நான் எப்போ ஆயிஷாவை போய் பார்ப்பேன் பார்ப்பேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் கிளாஸ் ரூம்குள்ளே நான் போனேன். ஆனால் பாடம் எடுக்க முடியல. ஆயிஷா இல்லை. கடைசி பெஞ்சில் இருந்த ஒரு பொண்ணை கூப்பிட்டு கேட்டேன், எங்க ஆயிஷா? செம்ம அடி மிஸ், கூட்டிட்டு போனாங்க, ஆனால் இன்னும் வரல மிஸ் அப்படின்னா. என் வயிற்றுல அப்பவே புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆயிஷாவை பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தேன். ஆனால் என் அவர் முடியும் போது தான் ஆயிஷா வந்தா. ரொம்ப பரிதாபமா, மே I come in miss அப்படின்னு கேட்டா. நான் ஆயிஷாவை பார்த்து வாமா அப்படின்னு. கூட பரதா போட்டுட்டு 2 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தி அவங்க சித்தின்னு நினைக்கிறேன். அவங்க, பாருங்க மிஸ், இந்த சனியை என்னென்ன வேலை பண்ணுது, இது பொறுக்கலன்னு யார் அழுதா? பிறந்த உடனே அம்மாவை விழுங்கிடுச்சு, கொஞ்ச நாள்ல அவங்க ஒப்பனும் போய் சேர்ந்துட்டான். ஏதோ வளர்த்து ஆளாக்குவோனா இது என்னெல்லாம் பண்ணுது. சரி ஸ்கூலை விட்டு நிறுத்திடுவோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் படிச்சிருச்சு, ஒரு எஸ்எல்சியை முடிச்சிட்டோன்னு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் முடிக்கிட்டோன்னு விட்டா இப்படி ஊர் வம்பை இழுத்துன்னு வந்து நிற்குது. எங்கள் வீட்டுக்கார் கூட இல்லை, எனக்கே 3 பசங்க மிஸ், அவர் துபாயில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுன்னுக்கிறாரு, நான் இதுங்களை வச்சு எப்படி சமாளிச்சுன்னுக்கிறேன்னு தெரியுமா, கொஞ்சம் பார்த்துக்கங்க மிஸ் அப்படின்னா. நான் ஆயிஷாவை பரிதாபமாக பார்த்துட்டு, இன்னைக்கு சாயந்தரம் ஹாஸ்டலில் வந்து என்னை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆயிஷா ஹாஸ்டலுக்கு வந்தா. அநேகமாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நானும் ஆயிஷாவும் நெருங்கிட்டேன்னு நினச்சேன், ரொம்ப நெருக்கமாயிட்டோன்னு நினச்சேன். இப்போல்லாம் ஆயிஷாவை தொடாமல் என்னால் பேசவே முடியாது. அவளை தொட்டு பேசினாதான் எனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தான் ஒரு நாள் அவ ஒரு கேள்வியை கேட்டான். அந்த நேரம் நான் ஹாஸ்டலில் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, துணி துவைச்சிட்டு இருந்தேன். பக்கெட்டில் தண்ணியை வச்சுட்டு துணியை எடுத்து முக்கிக்கிட்டே இருந்தேன். ஆயிஷா சொன்னான், மிஸ், இந்த துணி துவைக்கிற சோப்புக்கும் குளிக்கிற சோப்புக்கும் என்ன மிஸ் வித்தியாசம் அப்படின்னு கேள்வி கேட்டான். அடுத்தது ஒரு மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்துட்டு, மிஸ், மெழுகுவர்த்தியை எரிய வச்சு பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். நான் இல்லைன்னு சொன்னேன். இந்த மெழுகுவர்த்தி எரிஞ்சு பார்த்ததில்ல அப்படிங்கிறா. நீ கேட்குற கேள்வி தாண்டி புரியலை, மெழுகுவர்த்தி எரிஞ்சு பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்க சொன்னான். அப்போ அவ சொன்னான், மிஸ், மெழுகுவர்த்தி எரியும் போது எவ்வளோ வெளிச்சம் கொடுக்குது, ஆனால் சூடு கம்மியாக வருதுல்ல, ஆனால் அடுப்பில் எவ்வளோ வெப்பம் வருது, ஆனால் அது வெளிச்சம் கம்மியாக கொடுக்குதே மிஸ், எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டான். நான் என்ன நினச்சேன்னா, இந்த பொண்ணு கேள்வியாலே இந்த உலகத்தை புரட்டி போட வந்தாலோ, இப்படி கேள்வி கேட்கிறாளே, ஒரு தேர்ந்த விஞ்ஞானிக்கு இருக்கக்கூடிய கேள்வி அறிவு ஆயிஷா கிட்ட இருந்ததை நான் பார்த்தேன், பிரமிச்சு போனேன். அதை விட ஒரு விஷயம் சொன்னான், அதான் இன்னும் சிறப்பு. மிஸ், பெஞ்சமின் இருக்கார்ல, அவரு மின்னல்ல இருந்து கரண்ட்டை கண்டுபிடிச்சார்ல, மின்னல்ல கரண்ட் இருக்குதுன்னு, அதை கண்டுபிடிக்க அவர் ஒரு பட்டம் இருந்து வச்சிருந்தார்ல, அந்த பட்டத்துல அவர் என்ன துணி பயன்படுத்தினாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பட்டு துணி. அந்த பட்டு துணியை தான் அவர் வந்து மின்சாரம் இருந்ததை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரு சயின்ஸ் டீச்சராக இருக்கிற எனக்கே அப்பதான் தெரியும் பட்டு துணியை பயன்படுத்தினார் அவருங்கிற உண்மை. அதுக்கப்புறம் நான் யோசிச்சிருக்கேன், அறிவின் தொடக்கம் கேள்வி, அறிந்தால் கேள்வி கேள் நீ, உன்னை அறிவது முழுமை, இதை உணர்வதுதானே முதன்மை. என் ஆயிஷா எனக்குள்ள கேள்வியாலேயே உள்ள வந்துக்கிட்டே இருந்தா. நான் ஆயிஷாவோட ரொம்ப நெருங்கிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கும் ஆயிஷாவுக்குமான உறவு இருக்குல்ல, ரொம்ப பாந்தமாக மாறிடுச்சு.
ஆயிஷா அடிக்கடி வருவா. லீவ் விட்டாங்கன்னு வச்சுக்கியேன், 11 மணிக்கு பிறகு எப்படினாலும் ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்துருவான். அதுக்கு பிறகு என்ன வேலை சொன்னாலும் எல்லாத்தையும் 11 மணிக்குள்ளே முடிச்சுட்டு 11 மணி ஆனால் வந்து சேர்ந்துருவான். ஒரு நாள் அவ என்கிட்ட வந்து, மிஸ் ஒரு பேக் வேணும் மிஸ் அப்படின்னு. நான் யூஸ் பண்ணிட்டு பழசா இருந்த ஒரு ரெக்ஸின் பையை கொடுத்தேன். அந்த ரெக்ஸின் பைக்குள்ள ஆயிஷா என்னெல்லாம் வச்சுருந்தா அப்படின்னா, ஒரு டெலஸ்கோப் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அவ ஒரு சிரஞ்ச் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அவ இன்னும் சில பொருளெல்லாம் வச்சுருந்தா. ஒரு பாடாத டிரான்சிஸ்டர் ரேடியோ, மேக்னெட்ஸில் அது வச்சுருந்தா. அந்த பாடாத டிரான்சிஸ்டர் ரேடியோவை பாட வைக்கிறதுக்காகவே அவளோட ரொம்ப நேரத்தை அவள் வீணாக்கியிருக்கான்னு நினைக்கிறேன் வாழ்க்கையில். எப்போ பாரு அதை வச்சு நோண்டிக்கிட்டே இருப்பா. அந்த பையோட எப்போ வேணாலும் ஆயிஷாவை நம்ம எங்கே வேணால் பார்க்கலாம். அவள் அப்படி தான் இருந்தா. அதுக்கப்புறம் ஆயிஷா வந்து என்ன பண்ணினா அப்படின்னா, மாட்டுறதுக்கு இடம் இல்லை, நல்லா நான் கீழே வச்சிடுறேன். அவள் ஒரு குறிப்பு நோட்டை விட்டுட்டு போயிட்டா ஒரு நாள் நைட்டில். முதல்ல அதை நான் அசட்டையாக எடுத்து வச்சுட்டு பேப்பர் திருத்துற வேலையை தான் பார்த்தேன். கொஞ்ச நேரம் கழித்து ஏதோ உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, அந்த நோட்டில் என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு. நான் அந்த நோட்டை எடுத்து திருப்பினேன். முதல் பேஜில் அன்றைக்கி அந்த இங்கிலீஷ் டீச்சர் நடத்தின போயம் நினைக்கிறேன். அது ஒரு 4-5 டைம் எழுதியிருந்தா. அது என்னைக்கு எழுதினாலும் அன்றைக்கி நடத்தியிருப்பாங்க போல். அதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம், மூணாவது பக்கம், நாலாவது பக்கம் நான் போனேன். நாலாவது பக்கத்தில் நான் ரொம்ப பிரமிச்சு நின்றுட்டேன். ஏன்னா அந்த நாலாவது பக்கத்தில் ஆயிஷா பல நூறு முறை என் பேரை எழுதியிருந்தா. அதுக்கு கீழே ஒரு இடத்துல மட்டும், ஆயிஷா நீங்கள் தான் என்னோட முதல் டீச்சர், நீங்கள் தான் என்னோட அம்மா, நீங்கள் தான் என்னோட உயிர் அப்படின்னு எழுதி அதுக்கு கீழே ரத்தத்தில் அவளோட பேர் எழுதியிருந்தா. நான் ரொம்ப கஷ்டப்பட்ட இடம் அது. ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு எனக்கு அதை பார்க்க. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் ஆயிஷாக்கு? ஒன்றுமே பண்ணலையே. ஆயிஷா கேட்ட கேள்வியை காது கொடுத்து கேட்டதை தவிர நான் ஆயிஷாக்கு ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
பாருடா செல்லம், இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குற மாதிரி நான் உன்னை வளர்த்தி எடுக்கிறேன் பாரு, நான் உன்னை எப்படி ஆளாக்குறேன் பாரு அப்படின்னு நான் அன்னைக்கு கங்கணம் கட்டினேன். என் குழந்தைய எப்படி பார்த்துக்கிறேன் பாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நாம நினைக்கிற மாதிரியா வாழ்க்கை இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஆயிஷா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணதை நான் பார்த்தேன். ஒரு நாள் காலெல்லாம் தடிச்சு தடிச்சு போயிருந்துச்சு. என்ன ஆயிஷா இப்படி காலெல்லாம் தடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். மிஸ், கெமிஸ்ட்ரி மிஸ் அடிச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னா. ஆயிஷா அழும்போது பார்க்கணுமே, குழந்தையோட கேவலமாக அழுவா, அப்படி அழுவா. ஏமா மிஸ் சொந்தமாக எழுதக்கூடாதா மிஸ்? இப்போ 10th miss, board எக்ஸாமா மிஸ், சொந்தமாக எழுதுனா மார்க் போட மாட்டாங்களா மிஸ், அதனால நோட்ஸில் இருக்கிற மாதிரி தான் எழுதணும்னு அடிச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னு சொன்னான். இன்னொரு நாள் அழுதுட்டு இருந்தா. யார் அடிச்சாங்க? ஹிஸ்ட்ரி டீச்சர் அடிச்சிட்டாங்க மிஸ். ஏமா? அசோகர் புத்த மதத்துக்கு மாறினாருன்னு சொன்னாங்க மிஸ். நான் கேட்டேன், யார் மாத்துனதுன்னு கேட்டேன் மிஸ். புத்த பிட்சுன்னு சொன்னாங்க மிஸ். அந்த புத்த பிட்சுவோட பேர் என்னன்னு கேட்டேன் மிஸ். அவரு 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 அப்படின்னு சொன்னாங்க மிஸ். நான் உபகுப்தர் அப்படின்னு சொன்னேன் மிஸ். நாயே தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறியா, டெஸ்ட் பண்றியா என்ன அப்படின்னு பயங்கரமா அடிச்சுட்டாங்க மிஸ். ஏன் ஆசிரியர்களை மாணவர்கள் டெஸ்ட் பண்ணக்கூடாதா? கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்கக்கூடாதா? டெஸ்ட் பண்ணக்கூடாதா? ஏன் விவேகானந்தர் டெஸ்ட் பண்ணாருன்னு சொல்ல மாட்டீங்க? தன்னோட குருவை தானே தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்ல மாட்டீங்க? அப்படிதான் ஆயிஷா அங்க தினம் தினம் அழுதுட்டு இருந்தா. ஒரு நாள் மிஸ் அடிச்சா வலிக்காம இருக்கிற மாதிரி ஏதாச்சும் மருந்து இருக்கா மிஸ் அப்படின்னு கேட்டா. நான் சிரிச்சுக்கிட்டே, சே இப்படி யாராச்சும் கேட்பாங்க, அடிக்காத மாதிரி நடந்துக்கும் அப்படின்னு சொல்லி ஆயிஷாவை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் சொன்னா ஆயிஷா, மிஸ் இந்த பாடம் சரியாவே புரிய மாட்டேங்குது மிஸ் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், ஆயிஷா அது புரியறதுக்கு ஒரு வயசு வேணாமா? எல்லா பாடமும் எல்லா வயசுலயும் புரிஞ்சிருமா? அதுக்கு ஒரு வயசு வேணும். அப்ப ஆயிஷா சொன்ன, மிஸ் வயசு இல்லை மேம் பிரச்சனை, இங்கிலீஷ் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், இங்கிலீஷும் பிரச்சனை, ஆனா வயசும் இருக்குடா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மிஸ், ஐசக் நியூட்டன் கண்டுபிடிக்கும் போது அவரோட வயசு 12 வயசு. பெஞ்சமின் மின்சாரத்தை கண்டுபிடிக்கும் போது அவரோட வயசு 40 வயசு. கண்டுபிடிக்கிறதுக்கு வயசு காரணம் அல்ல மிஸ் அப்படின்னா. அந்த விஷயமே எனக்கு அப்பதான் தெரியும். அப்ப நான் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். மிஸ் இங்கிலீஷ்ல இருக்கிறது தான் மிஸ் பிரச்சனை, தமிழ்ல எழுதுனா ரொம்ப நல்லா புரியும் மிஸ் அப்படின்னா. ஆமாண்டா, தமிழ்ல எழுதுனா புரியும், ஆனா யார் எழுதுறா?
நீங்கள் எழுதுங்க மிஸ், அதுக்கு நிறைய அறிவு வேணுமா உங்களுக்கு இருக்குங்க மிஸ், நீங்கள் எழுதுங்க மிஸ் அப்படின்னு சொன்னான். ஆனால் உண்மையிலேயே எனக்கு தோணுச்சு, என் ஆயிஷாக்காக வாச்சும் நான் எழுதணும் அப்படின்னு தோணுச்சு. அப்போ தான் அந்த சில்ட்ரன்ஸ் டே வந்துச்சு. அன்னைக்கு கலெக்டர் வந்தார் சில்ட்ரன்ஸ் டேக்கு. அதனால ஸ்கூல் லீவ், காலையில் leave, evening children's day. Children's டேக்கு காலையில் நான் வார்டன் ஹாஸ்டலில் இருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு ஓடி வந்தா. மிஸ் என்னடி ஆயிஷா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னா. எங்க? கெமிஸ்ட்ரி லேபு பின்னாடி. ஏன் அவ வரமாட்டாளாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை மிஸ், உங்களை தான் உடனே கூட்டிகிட்டு வர சொன்னா. நான் ஏதோ ஒரு பொறி தட்டுன மாதிரி இருந்துச்சு, ஏன் அவ என்ன வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் என்ன செஞ்சேன், வேக வேகமாக போயிட்டு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வேகமாக கெமிஸ்ட்ரி லேபுக்கு ஓடினேன். எனக்கு தோணுச்சு என்னமோ இருக்குது அப்படின்னு. நான் வேகமாக கெமிஸ்ட்ரி லேபுக்கு போய் பார்க்குறேன், ஆயிஷா கீழே விழுந்து கிடக்குறா. அப்போ ஆயிஷா அப்படின்னு நான் கீழே பார்க்குறேன். அவ வேகமாக சிரிச்சுக்கிட்டே எழுந்து உக்காந்து, மிஸ் கண்டுபிடிச்சிட்டேன் மிஸ், கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா. எனக்கு ஒரே சந்தோஷம், ஆயிஷாக்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்ல, ஆயிஷா என்ன கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஆயிஷா சொன்னா, மிஸ் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாடம் எடுக்கும்போது நைட்ரஸ் ஆக்சைடு தண்ணியில் கரையுமான்னு கேட்டல்ல? ஆமாம் கேட்டேன். நீங்கள் சொன்னீங்கல்ல தண்ணிலையும் கரையும், எத்தனாலில் கரையும், மெத்தனாலில் கரையும்னு சொன்னீங்கல்ல, ஹெம்ரிக் டேவி கண்டுபிடிச்சது. ஆமாம் சொன்னேன். அதே தான் இந்த நைட்ரஸ் ஆக்சைடை எடுத்து இந்த தவளைக்கு போட்டு பார்த்தேன். பாருங்களேன், தவளை தண்ணிக்குள்ள அப்படியே இருக்கிற ரொம்ப நேரமாக மல்லாக்க போட்டேன், அப்படியே கிடக்குது அப்படின்னு சொன்னான். அப்படியா அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால அதையே எடுத்து எனக்கும் போட்டு பார்த்தேன். இந்தாங்க மிஸ் ஸ்கேலு, என்னை இப்போ நீங்கள் அடிங்கள அடிங்கள அடிங்கள, நீங்கள் எவ்வளவு அடித்தாலும் எனக்கு வலிக்கவே வலிக்காது. எனக்கு விபரீதம் அப்பதான் புரிஞ்சுது. ஆயிஷா அப்படின்னு சொன்னேன். ஆயிஷா மெதுவா தண்ணிக்குள்ள இருந்த தவளையை தூக்கி நான் அப்படி வெளியே போட்டேன். அது அப்படியே இருந்துச்சு. அப்பதான் ஆயிஷாவுக்கு புரிஞ்சிச்சு, மிஸ் தவளை செத்து போச்சா மிஸ் அப்படின்னு கேட்டான்.
நான் பதிலே சொல்லாம, யாராச்சும் வாங்கலே ப்ளீஸ், யாராச்சும் வாங்கலே, யாராச்சும் வாங்கலே அப்படின்னு கத்துறேன். ஆயிஷா மிஸ் நான் செத்துருவேனா மிஸ் அப்படின்னு கேட்டா, நான் இல்லைடா அப்படின்னு சொல்றேன். செக்யூரிட்டி வந்தாங்க, எல்லாரும் ஓடி வந்தாங்க, ஆயிஷாவை தூக்கி போட்டோம். ஆனா என் ஆயிஷா, என் ஆயிஷா என் மடியிலே தன்னோட உயிரை விட்டுட்டா. என் மிருகங்களே, போதுமா போதுமா உங்களுக்கு? இனி உங்கள் வகுப்பறைகள் ரொம்ப எளிமையா இருக்கும். உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. உங்களோட கேள்விகளாலும் உங்களோட அடிகளாலும் என்னோட ஆயிஷாவை கொன்னுட்டீங்கல்ல. என் ஆயிஷா இனிமே வர மாட்டா. என் செல்லமே, என்னை விட்டு ஏன் போன? உன்னை எப்படி ஆளாக்கணும்னு நான் நினைச்சேன் தெரியுமா? நான் உன்னை எப்படி ஆளாக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? இந்த உலகமே உன்னை பார்த்து வியக்கிற மாதிரி ஆளாக்கணும்னு நான் நினைச்சேன். இந்த உலகமே உன்னை பார்த்து வியக்கிற மாதிரி ஆளாக்கணும்னு நான் நினைச்சேன். நீ எல்லா கேட்ட கேள்விக்கும் நான் தமிழை எழுதி வச்சிருக்கேன் விடன்னு சொல்லணும்னு நினைச்சேன். உனக்கு எதெல்லாம் புரியலையோ அதையெல்லாம் நான் புரிய வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா நான் சொன்னதை கேட்கறதுக்கு என் ஆயிஷா இல்லை. என்ன உருவாக்கினா அவ இந்த உலகத்துல இல்லாமலே போயிட்டா. இப்படிதான் நான் வளர்ந்தேன். நன்றி.